வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ உயர்வு சார்ந்து புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வானது எந்த வகையை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு பொருந்தும், அதே போல் இந்த உத்தரவு வந்து யார் வந்து பிறப்பிச்சிருக்காங்க என்பது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி உயர்வு, சம்பளம் உயர்வு, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, மாத ஓய்வூதியம் உயர்வு, புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் புதிய நடைமுறை விதிமுறை நிபந்தனைகள் சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசினுடைய ஒரு பொதுத்துறை ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு சார்ந்து நீதிமன்றம் புதிய உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அரசு ஓய்வூதியர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். தமிழகத்தில் குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தெட்டு சதவீதமாக உயர்த்தியது. அதேபோல ஓய்வூதியத்தை இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து முப்பத்தோரு சதவீதமாக உயர்த்தி அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதியில் தமிழக அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அதே அளவு அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. ஆனால் இந்த உயர்வு தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் ஊழியர்களுக்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படவில்லை. இது குறித்து தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரிய ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் நலச்சங்கம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் ஊழியர்களுக்கு மட்டும் அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு ஓய்வூதியர்களுக்கு மறுத்தது பாரபட்சமானது. அதனால் ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி முதல் அகவிலைப்படி உயர்வை கணக்கிட்டு நான்கு மாதங்களில் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.